அமித்ஷா எடப்பாடி பழனிசாமி சந்திப்பு தான் தமிழக அரசியலில் உச்சக்கட்ட பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. அந்த சந்திப்பில் எடப்பாடி பழனிசாமி 2-3 டிமாண்ட் வைத்துள்ளதாகவும், இல்லை இல்லை அமித்ஷா எடப்பாடி பழனிசாமிக்கு 2-3 லாக் வைத்துள்ளதாகவும் பல்வேறு தகவல்கள் வந்துள்ளது. சிபி ராதாகிருஷ்ணன் மாளிகையிலேயே 3 மணி நேரம் இருந்து விருந்து உண்டு வந்துள்ளனர் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மற்றும் அதிமுக முன்னாள் அமைச்சர்கள். கோவையிலிருந்து ஒருவர் உயர் பதவியில் அமர்ந்துள்ள நிலையில் டெல்லியை சிபி ராதாகிருஷ்ணன் மூலம் இனி எளிதில் அணுகலாம் என்று அதிமுக உயர்மட்ட நிர்வாகிகள் கருதுகின்றனர். அமித்ஷாவை சந்தித்து விட்டு திரும்பும் போது காரில் எடப்பாடி பழனிசாமி தனது முகத்தை கர்ச்சிஃபால் மறைத்தார் என்று விமர்சனங்கள் எழுந்தன. சமூக ஊடகங்களில் பலரும் இது தொடர்பாக கருத்து தெரிவித்தனர். முதல்வர் மு.க. ஸ்டாலின் எடப்பாடி பழனிசாமி முகத்தை மூடி வந்ததற்காக விமர்சித்து பேசினார். சந்திப்பின் போது அமித்ஷா, நீங்கள் பிரிந்தவர்களை ஒன்று சேர்த்துக் கொள்ள வேண்டும் அல்லது அவர்களை என்டிஏ கூட்டணியில் சேர்த்துக் கொள்வோம் என எடப்பாடி பழனிசாமியிடம் கேட்டிருக்கிறார். அதற்கு எடப்பாடி பழனிசாமி, இல்லைங்க, அவர்கள் என்டிஏ கூட்டணிக்கே வந்தாலும் சரிப்பட்டு வராது. ஏனென்றால் அவர்கள் கட்சிக்கு எதிராக செயல்பட்டிருக்கிறார்கள், துரோகம் எல்லாம் செய்திருக்கிறார்கள் என நான் பரப்புரை செய்திருக்கிறேன். இந்த நேரத்தில் அவர்களை கூட்டணியில் சேர்த்தால் அவர்களுக்காக நான் எப்படி வாக்கு கேட்க முடியும் என லாஜிக்காக பேசியிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. அதற்கு அமித்ஷா, என்ன நீங்கள் எது சொன்னாலும் உடன்படவே மாட்டேன் என்கிறீர்கள், யாருமே ஒன்று சேரவில்லை என்றால் எப்படி முழுமையான வெற்றி பெற முடியும் என்ற கேள்வியை முன்வைத்திருக்கிறார். பாஜகவில் வேண்டுமென்றால் என்டிஏ கூட்டணியில் டிடிவி தினகரன், ஓ பன்னீர்செல்வம் உள்ளிட்ட பலரையும் கூட்டணியில் இணைத்துக் கொள்ளலாம். பாஜகவுக்கான கோட்டாவின் மூலம் அவர்களுக்கு வேண்டிய சீட்டுகளை ஒதுக்கிவிடலாம். நீங்கள் அதிமுகவுக்கு ஒதுக்கப்பட்ட சீட்டுகளில் போட்டியிடலாம். இதற்கு உடன்படுகிறீர்களா என லாக் போட்டிருக்கிறார் அமித்ஷா. இதை எடப்பாடி பழனிசாமி பெரிதாக ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனாலும் பரிசீலிக்கலாம் என தலையாட்டி இருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. இந்த நேரத்தில் அரசியல் அணுகுண்டை வீசியுள்ளார் அமித்ஷா. அப்படி அனைவரையும் ஒருங்கிணைந்து என்டிஏ கூட்டணி உருவானால் அந்த கூட்டணி முதலமைச்சர் வேட்பாளராக நீங்கள் இருக்கக்கூடாது. ஏனென்றால் நீங்கள் இருந்தால் டிடிவி தினகரன் இந்த கூட்டணிக்கு வரமாட்டார். இது உங்களுக்கு சரியாக இருக்குமா என கேட்டிருக்கிறார் அமித்ஷா. இதுதான் எடப்பாடி பழனிசாமி தரப்பை ரொம்பவே அப்செட் ஆக்கியுள்ளது என தகவல் வெளியாகியுள்ளது. அதிமுகவின் விவகாரங்கள் பஞ்சாயத்தை டெல்லியில் போய்தான் இங்கு இருக்கக்கூடிய தலைவர்கள் பேசுகிறார்கள். இது ஒரு வகையில் பாசிட்டிவாக நினைக்கிறார்கள் அதிமுகவினர். முடிவெடுக்கக்கூடிய உரிமை தனக்கு இருப்பதாக நினைக்கிறது பாஜக. பிரிந்தவர்களை சேர்த்துக் கொள்ளக் கூடாது என எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தி இருக்கிறார். அதன் மூலமாக அதிக தொகுதிகளை அதிமுகவிடம் பெறலாம். அதிக தொகுதிகள் என்பதை விட மிக முக்கியமானதும் வெற்றிகரமான தொகுதிகளாக சுமார் ஒரு 50 சீட்டை கொடுத்துவிட்டு அதில் எங்கேயுமே ஜெயிக்க முடியாத தொகுதிகளை பெறுவதை விட 30 தொகுதிகள் கொடுத்தாலும் அந்த 30ம் வெற்றி பெறக்கூடிய தொகுதிகளாக இருக்க வேண்டும் என கணக்கு போடுகிறது பாஜக.
இதை நோக்கி அழுத்தம் கொடுக்க வாய்ப்பு அதிகம். அதிக வெற்றிகரமான தொகுதிகள் மூலம் தமிழ்நாட்டில் தங்களுடைய எம்எல்ஏக்கள் எண்ணிக்கையை அதிகரிக்கலாம். ஒருவேளை தொங்கு சட்டமன்றம் போல ஒரு சூழல் வந்தால் அந்த நேரத்தில் பாஜக தலைமை நிலையை எடுக்கலாம். அதிகாரத்தில் இல்லை என்றாலும் கூட இந்த எம்எல்ஏக்கள் மூலம் அதிமுகவின் முதலமைச்சராக நீங்க இருந்து கொள்ளுங்கள். எடப்பாடி பழனிசாமி அமைச்சரவையில் ஆட்சி அதிகாரத்தில் பாஜகவுக்கு பங்கு கொடுக்க வேண்டும் என அழுத்தங்கள் கொடுக்கலாம். அப்படியே இல்லாமல் எதிர்கட்சியாகவே வந்தாலும் அதிகமான எம்எல்ஏக்கள் வெற்றி பெற்று இருப்பதன் மூலம் அது என்டிஏ கூட்டணியின் வெற்றியாக முன்வைக்கலாம். அது 2029லும் 2031லும் தமிழ்நாட்டை பொறுத்தவரை திமுக வெர்சஸ் பாஜக என்கிற நிலையை உறுதியாக கொண்டு வரலாம். சுருக்கமாக சொல்ல வேண்டுமானால் இப்போது 2026 தேர்தலை பொறுத்தவரை திமுக வெர்சஸ் அதிமுக கூட்டணி என்பது பொய், திமுக வெர்சஸ் என்டிஏ கூட்டணி என்று வர வேண்டும். இப்போது பாஜகவின் எண்ணம் ஏறக்குறைய அதை நோக்கி பயணமாக தொடங்கி இருக்கிறது. பாஜக இந்த முறை அதிமுக பக்கம் உறுதியாக நிற்பதாலேயே அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக கடுமையாக செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசி வருகிறார். தேஜாக்கு கதவு அடைக்கப்பட்டதால் விஜயின் தமிழக வெற்றி கழகம் கூட்டணியில் இணைய வாய்ப்புள்ளதாக கூறுகின்றனர். டிசம்பருக்கு பின்னர் தான் கூட்டணி பேச்சுவார்த்தையை தொடங்க வேண்டும் என்பதில் விஜய் தரப்பு உறுதியாக உள்ளதாம். எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தவரை முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு கட்சியை வலுப்படுத்த வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கிறார். இப்போதைக்கு தேமுதிகவை கூட்டணிக்குள் கொண்டு வருவதில் எடப்பாடி பழனிசாமி அவசரம் காட்டவில்லை. அதே சமயம் அன்புமணி ராமதாசின் பாமகவை கூட்டணிக்குள் கொண்டு வருவதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டு வருவதாக சொல்கிறார்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.